Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.
Aachi Royal gulab jamun packs, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் தயவுசெய்து ராம்ஜி சார் நீங்கள் எதுவுமே சொல்லாதீங்க. கடகராசிக்காரர்களுக்கு நீங்கள் பலனே சொல்லாதீங்க. கடகராசிக்காரர்கள்லாம் சங்கம் வச்சு தேடிட்டு இருக்கோம் உங்களை. இது போன்ற விஷயங்கள் எல்லாம் என்னைக்கோ போன வருஷம் நடந்த ஒரு விஷயம், பத்திலே குரு வந்தால் பதவி பறிப்போகும்னு சொல்லி சொல்லி நிறைய கடகராசிக்காரர்களுக்கு வேலை போயிடுச்சு. அதனால் இவங்கெல்லாம் கடுங்கோபத்தில் இருக்காங்க. உங்கள் பிரச்சனைகள்லாம் சரியாக போகிறது நண்பர்களே. ராசியிலே குரு பகவான் வருகிறார். ராசியிலே குரு பகவான் வந்து 5 பார்க்கிறார், 7 பார்க்கிறார், 9 பார்க்கிறார். அடி தூள். தீபாவளி தான் உங்களுக்கு இந்த மாதம் மாதிரி ஒரு சந்தோஷமான மாதம். இந்த அக்டோபர் நவம்பர் மாதிரி சந்தோஷமான மாதம் வேறு எதுவுமே கிடையாது. குரு ராசியிலே அமர்ந்த 5 7 9 பார்க்கிறார். ஐந்தாம் இடமாகப்பட்ட பாக்கியஸ்தானத்தை இப்போ யோகஸ்தானத்தை பார்க்கிறார். 7ங்கிற கலத்திரஸ்தானத்தை பார்க்கிறார். 9ங்கிற பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். எல்லாத்தையும் பார்த்துட்டார் குரு. வாழ்க்கையிலே மிக உன்னதமான விஷயங்கள் எல்லாம் இந்த குரு பகவான் தருகிறார். யோகஸ்தானத்தை பார்க்கின்ற குரு பகவான் அதியோகங்களை தருகிறார். நண்பர்களே, ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நான் வீடு வாங்குற யோகம் எனக்கு வந்துருச்சா, எனக்கு குழந்தை பிறக்கிற யோகம், புத்திர யோகம் வந்துருச்சா, கலத்திர யோகம், கல்யாணம் பண்ணிக்கிற யோகம் வந்து, வெளிநாட்டு யோகம் வந்துருச்சா போன்றவைகள்லாம் கேட்பாங்க. எதையுமே யோகமாக கருதுவது நமது இயல்பு. இந்த யோகம் வந்துருச்சா, இந்த யோகம் வந்துருச்சா. இந்த யோகத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது, அதுவும் உச்சம் பெற்ற குரு பகவான், வீரபாண்டிய குரு பகவான், உச்சம் பெற்ற குரு பகவான் 5 பார்க்கிறார். குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம், நான் ஐவிஐ பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கேன் சார், ஐவிஎஃப் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கேன், பார்க்காத டாக்டர் கிடையாது, போகாத ஹாஸ்பிட்டல் கிடையாது, பண்ணாத வைத்தியம் கிடையாது, ஒரு குழந்தை மட்டும் ஓகேனா போதும் சார், வாழ்க்கையில் எனக்கு எல்லாமே நிறைவடைஞ்சு போயிடும், என் வாழ்க்கையில் எந்த குறையும் இல்லை. குழந்தை இல்லாததான் பெருங்குறையாக இருக்குது. கவலையப்படாதீங்க, உங்களுக்கு குரு பகவான் 5 பார்த்து குழந்தை கொடுத்துட்றார். உங்கள் அன்பின் நிமித்தமாகவே குழந்தை கிடைச்சிரும். கடகராசிக்காரர்கள், பிள்ளை இல்லாதவர்கள் எல்லாம் செய்ய வேண்டியது என்ன? ஹாஸ்பிட்டல் போகிறதில்ல, நீங்கள் போக வேண்டிய இடம் ரெண்டாவது ஹனிமூன். மகிழ்ந்து கொண்டாட போறீங்க, வாழ்க்கையை ரசிக்க போறீங்க, காதலில் திளைக்க போகிறீர்கள். ஐந்தாம் இடம் என்பது பெருஞ்சொத்து. சொத்தை குரு பகவான் பார்க்கிறார். எனக்கு சொத்துங்கிற ஒன்று இருக்கா சார், எனக்கெல்லாம் சொத்துன்னு ஒன்று இருக்கா சார், சொத்து இருக்குன்னு நம்பிக்கை கிடையாது சார் எனக்கு போன்ற விஷயங்கள் எல்லாம். இந்த ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது சொத்து கிடைக்கிறது. சொத்து ஐந்தாம் இடம் என்பது தெய்வ அனுகூலம். தெய்வ அனுகூலம். இந்த ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது தெய்வ அனுகூலம் கிடைக்கிறது.
பலது பேருக்கு அந்த குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் இல்லை. எங்கள் வீட்டில் என்னன்னே தெரில சார், ஒரே கெடுதலாக நடந்துக்கிட்டே இருக்குது, அது என்ன காரணம்னே தெரில, வெறும் கெடுதலாக நடக்குது, எங்களுக்கு சொல்ல தெரில, என்ன காரணம்னு சொல்ல தெரில போன்றவர்களுக்கெல்லாம் இந்த குரு பகவான் ஐந்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு தெய்வ அனுகிரகம் கிடைக்கிறது. அடுத்ததாக குரு பகவான் ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது மாமாவோட ஒரு நல்ல பந்தம் உருவாகிறது. மாமா இந்த ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்த்து அதிர்ஷ்டங்களை மட்டுமல்ல பல பல சந்தோஷங்களை வாரி வழங்குகிறார். குழந்தை செல்வத்தை கொடுக்குறார். முக்கியமாக கடகராசிக்காரங்க யாருக்காவது இப்போ உடனே வீட்டுக்கு வீடு வாங்கணும்னு ஆசை இருந்தால் இந்த மாதம் நடந்துடும். குழந்தை பிறக்கிறது இந்த மாதம் பிறந்துடும். அடுத்து ஏழாம் இடத்தை பார்க்கிறார், இல்லற வாழ்க்கையை பார்க்கிறார். பிரிந்து போன காதல் சேருவதற்கான வழிகள், பிரிந்து போன தம்பதிகள் சேருவதற்கான வழிகளை பார்க்கிறார். ஏழாம் இடம் என்பது முயற்சி, ஏழாம் இடம் என்பது பார்ட்னர்ஷிப், ஏழாம் இடம் என்பது டைஅப். யாரு கூடயாவது நீங்கள் சேர்ந்து பணிபுரிகிறீங்கன்னா அந்த கூட சேர்ற அந்த பார்ட்னர்ஷிப்பை குரு பகவான் பார்க்கிறார். குரு ஏழை பார்த்தோன்னா உங்களுக்கு பார்ட்னர்ஸ் உருவாகும், நல்ல பார்ட்னர் கிடைக்கிறார். ரெண்டு பேருமா சேர்ந்து வாழ்க்கையில் முன்னுக்கு வரீங்க. வாழ்க்கையில் நல்ல மனைவி, நல்ல குழந்தையை போல நல்ல பார்ட்னர் என்பது நாம் செய்த புண்ணியம். அதை ஏழை பார்த்துடுறார். அடுத்ததாக குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்த்தவுடன், ஏழுங்கிறது என்ன? நியூ திங்கிங், நியூ பாசிபிலிட்டிஸ்னா புதிய புதிய இன்னோவேஷன்ஸ், அதெல்லாம் குரு பார்க்கிறார். ஒரு விஷயத்தை எப்படி கிரியேட்டிவாக திங்க் பண்ணுறது, எப்படி ஈஸியாக அப்ரோச் பண்ணுறது போன்றவற்றெல்லாம் குரு பார்த்து விடுகிறார். குரு பார்க்கும் பொழுது வேலைகள் இன்னும் சுலபாகுது, இன்னும் வேகமாக போறீங்க. ஒரு அசுரனை போல ஒரு கரங்கள், 20 கரங்கள் 30 கரங்கள் மாதிரி கரங்கள் பெற்று நீங்கள் பிரமாதமாக போறீங்க. காரணம், குரு ஏழை பார்த்து விட்டார். அடுத்து குரு பகவான் ஒன்பதை பார்க்கிறார். ஒன்பதாம் இடமாகப்பட்ட பாக்யஸ்தானத்தை பார்க்கிறார். பாக்யஸ்தானம் என்பது அதிர்ஷ்டம். குரு பகவான் அதிர்ஷ்டத்தை பார்க்கும் பொழுது பேரதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கிறது. இது வரைக்கும் எனக்கெல்லாம் என் வாழ்க்கையில் நல்லது நடக்கும்னு நான் கனவாசார் கண்டேன் போன்ற ஸ்போர்ட்ஸ்மேன். அதே மாதிரி டக்குன்னு உங்கள் இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டில் உங்கள் பேர் வருதா, பேனல் லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்கா, இந்த விருது வாங்குகிற லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்கா போன்றவர்களுக்கெல்லாம் உங்களுக்கு இந்த குரு பகவானுடைய அனுகிரகத்தால் அதெல்லாம் கிடைக்கிறது. ஒன்பதாம் இடத்தை குரு பகவான் பார்த்து அந்த நல்ல பெயரை வாங்கி தருகிறார். ஐந்தை பார்த்து விட்டார், ஏழை பார்த்து விட்டார், ஒன்பதை பார்த்து விட்டார். மூன்று பேரையும் பார்த்த குரு பகவான் மூன்று இடங்களையும் பார்த்து அப்பாவுக்கு ஒன்பதாம் இடம்னா அப்பா, அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லாதவர்களுக்கெல்லாம் கடகராசிக்காரர்களுக்கு சரியாகும். அதே நேரத்தில் மனைவிக்கு உடல்நிலை படுத்துது சார், ரொம்ப நாளாக ஹாஸ்பிட்டலைசேஷனாகவே இருக்கா, எப்படி அவளை சரி பண்ணுறதுன்னு எனக்கே தெரில போன்றவர்களுக்கெல்லாம் இந்த ஏழாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது அந்த மனைவியருடைய உடல்நிலையை சரி செய்கிறார். அடுத்ததாக முக்கியமான விஷயமே ராசியில் அமர்ந்திருக்கின்ற குரு.
இந்த ராசியில் குரு பகவான் இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, உடலில் ஒரு தெய்வீக, இப்போ வீட்டுக்குள்ளே ஒரு சாம்பிராணி ஏற்றி வச்சா வீடு எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும் மனசுக்குள்ளே யாரோ சாம்பிராணி ஏற்றி வச்சிட்டாங்கங்கிற மாதிரி மனதிற்குள்ளே ஒரு தெய்வீக நறுமணம், மனசுக்குள்ளே ஒரு சாநித்தியம், ஆன்மீகத்தை நோக்கிய பயணம் போன்றவையெல்லாம் கிடைக்கும். நிறைய பேர் மெடிடேஷன், யோகா டீச்சர்ஸ்லாம் இருக்காங்க பாருங்கள். அவர்களுக்கெல்லாம் கிளாஸ் டீச்சர்ஸ் சொல்லித்தர்றவங்க, இவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான டியூஷன் சென்டர் வச்சுருக்கிறவங்க, பாட்டு கிளாஸ் எடுக்கிற வாத்தியார், இவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான பலன். ஏற்கனவே 7, 8க்கு அதிபதியாகப்பட்ட சனி பகவான் வக்கரம் பெற்று 9ஆம் இடத்துல இருக்கிறார். அது குரு வேற பார்த்துடுறார். அப்போ குரு அந்த 9ஆம் பார்வை, 9ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது என்ன ஏற்படுகிறது? உங்களுக்கு அந்த 7ஆம் இடமாகப்பட்ட விவாகஸ்தானத்துக்கு அதிபதியாகப்பட்டவனை குரு பார்க்கும் பொழுது திருமண உறவில் இருக்கின்ற பிரச்சனைகளை சரி செய்கிறார். அதே நேரத்தில் 8 கூடையவன் வக்கரமாகும் பொழுது சொத்து விஷயங்களில் உங்களுக்கு எதாவது பிரச்சனைகள் வந்தால் அவர் அதையெல்லாம் சரி செய்கிறார். 8ங்கிறது ஆயுள் பாவம். நிறைய பேருக்கு ஹாஸ்பிட்டலைஸ் ஆகியிருப்பாங்க கடகராசிக்காரர்கள். கடகராசிக்கார பெண்கள் எல்லாம் தங்கள் கணவன் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்கன்னா உயிர் பிழைப்பாரான்னு பயத்தில் இருக்கவங்களாம் இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் ஏற்படும்படி, டாக்டரே அதிசயப்படும்படி ஐசியூலேருந்து எந்திரிச்சு நடந்து வந்தவங்க கூட நான் பார்த்துருக்கேன். காரணம், அந்த நேரம் குரு பகவான் ஐசியூவில் இருக்கிறவங்களை பார்க்கும்போது உடல்நிலை சரியாயிடும், தீரா பெரு வியாதிகள் எல்லாம் சரியாகிறது. இதில் முக்கியமான விஷயமே என்னென்னா, அந்த 5ஆம் இடமாக குரு பகவான் பார்ப்பது விருச்சிகத்தில் இருக்கின்ற செவ்வாயுடைய வீட்டை பார்க்குறார். முக்கியமாக வீடு கட்ட போகிறீங்க கடகராசிக்காரர், அதான் பிரதானமான பாயிண்ட். முக்கியமாக ஒரு ஃப்ளாட்டாவது வாங்குவீங்க. இண்டிவிஜுவல் ஹவுஸ் கட்டுறவங்களோ இல்லையோ, ஃப்ளாட் அல்லது அட்லீஸ்ட் ஒரு லேண்டாவது வாங்குவீங்க குரு பகவானுடைய அனுகிரகத்தால். 7ஐ பார்க்கும்போது கடல் தாண்டிய பயணம், மினிமம் ஒரு மலேசியா சிங்கப்பூராவது போவீங்க, மினிமம் அந்தமானாவது போவீங்க. பக்கத்தில் இருக்கிற கண்ட்ரிக்காவது நீங்கள் போயே ஆகணும், கடல் தாண்டியே ஆகணும். குரு 7ஐ பார்த்துட்டார், உச்சம் பெற்ற குரு உங்க ஒரே தூக்கா தூக்கி வச்சிடுறார் பாருங்களேன். 9ஐ பார்த்ததால் பக்கத்தில் இருக்க கிராமம் ஏதேனும் ஒரு, எப்படி சொல்ல வந்து கர்நாடகாவில் இருந்தால் ஆந்திரா, ஆந்திராவில் இருந்தால் கேரளா, அந்த மாதிரி ஒரு மாநிலங்களுக்காவது கவர்மெண்ட் ஜாபுக்காக ட்ரை பண்ண சார், இங்கே தான் போஸ்டிங் கிடைக்கல, அங்கே டெபுடேஷன் போஸ்டிங் கிடச்சிருக்கு, நான் அங்கே போக போகிறேன் போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். அப்பா மகன் சண்டை முதலில் ஒழியும். இப்போ வாரிசு சண்டை, சொத்து சண்டை போன்ற பிரச்சனைகள் அப்பா மகனுக்குள்ளே இருந்தால் அதெல்லாம் சரியாயிடும். கடகராசிக்காரர்கள் இதுவரை பட்ட கஷ்டங்கள் எல்லாம் தீரப்போகிறது. ஒரே வார்த்தை, குரு உடம்புல உட்காந்துட்டார், பிரமாதம். ஒரே ஒரு சின்ன குறை, யாருக்காவது தீர்த்தவாரி பழக்கம் இருந்ததுன்னா கீழே போட்டு உடச்சிருங்க. காரணம், ராசியிலே உட்கார்ன்ற குரு பகவான் உடம்பை கெடுப்பாருங்கிறது சாஸ்திரம். உடம்பை கெடுப்பார், பெருங்குடல், கிட்னி போன்றவற்றில் பிரச்சனைகள் வரும். அதை மட்டும் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. மற்றபடி கடகராசிக்காரர்களுக்கு சிறப்பு.